ஆறு, எட்டு, பன்னெண்டு மறைவு ஸ்தானம் சொல்றாங்க.
ம்.
சரி, அது போன பூர் அதாவது முன் ஜென்மத்தையோ இல்ல உடம்புல இருக்க ஆன்மாவையும் இந்த உயிரையும் உடலையும் இது எல்லாத்தையும் பிரிச்சு எடுத்து கணக்கு பண்ணி பதில் கொடுக்கிற ஒரு சக்தி எட்டாவது இடத்துக்கு இருக்கு.
ஆமா.
எட்டுங்கிற ஒரு எண் இருக்குல்ல மேடம், அந்த எட்டுங்கிற எண்ணே ஒரு ஆணுடைய ஆ- ஆணும் பெண்ணும் ஒன்று சேர்ந்தால் உயிர் பிறக்குங்கிற அமைப்பு தான் எட்டு.
ம்.
சரிங்களா? உலகத்துல ஏழு அதிசயம் இருக்கு. எட்டாவதா இருக்கிற பிரம்மாண்டமான அதிசயம் இதுதான், உயிர் பிறப்பு தான். அப்போ இந்த அமைப்பு கொடுக்கக்கூடியது அந்த எட்டுங்கிறது. இந்த எட்டுங்கிற எண்ணில் யாரெல்லாம் பிறந்திருக்காங்களோ அவங்கள கண்டிப்பா பேய, அதாவது ஆன்மாவை உணருவாங்க. ஆன்மாவை பார்க்கறதுக்கே அவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். நாலாவது எண்லையும் எட்டாவது எண்லையும் பிறந்தவங்க. ஏன்னா <clears throat> இந்த ரெண்டு எண்கள் பிறந்தவங்க நேரடியா போன ஜென்மத்தோட சம்மந்தப்படுவாங்க. நூத்துக்கு தொண்ணூறு சதவீதம், நூத்துக்கு ஒரு அறுபது எழுபது சதவீதம் பேராவது இதை ஃபீல் பண்ணுவாங்க. இல்லை இது சம்மந்தமா அவங்க வாழ்க்கையில ஏதோ ஒன்று நடந்திருக்கும், இல்லை தேடல் இருக்கும். இப்போ இந்த நாலுங்கிற எண்ணில் இல்லை எட்டுங்கிற எண்ணில் பிறந்தவங்களுக்கே இந்த அமைப்பு இருக்குன்னா எல்லாருக்கும் இது நடக்காது.